குருவேஷரணம் பூஜ்யாய் ராகவேந்திராய் சத்யதர்மரதாய் சாபஜதாம் கல்பருக்ஷாய் நமதாம் காமதேனவே மந்திராலய மகான் ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளாக முன்னூற்ற ஐம்பத்தி நாலாவது வருஷம் பிருந்தாவன பிரவேசமாயி அவருக்கு வந்து ஆராதனை மகோத்சவம் மூணு நாள் நடக்கும் பூர்வாராதனை மத்தியாராதனை உத்தராராதனைன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இன்னைக்கு நல்லா பண்ணியிருக்கோம் திருப்தியாக பகவானுக்கு இருபத்தி ரெண்டாவது வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம் பகவானோட சங்கல்பம் சதா காலம் எல்லா அனைத்து ஜீவராசிகளுக்கும் இருக்குன்னு அப்புறம் இங்கே நடக்கிற பூஜையில் நிறைய குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு நிறைய ஃபேமிலி ப்ராப்ளமில் வருவாங்க எல்லா ப்ராப்ளம்ஸும் வந்து அவங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுப்பேன் பகவானோட ஆசீர்வாதத்தில் எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க அதே போல் ராகவேந்திர சுவாமியோட ஆஷிர்வாதத்தில் எந்த குறையும் வராது எல்லாருமே நீண்டும் ஆய் யிர் ஆரோக்கியத்தோட பகையத்தோடு வாழணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன் இப்போ வந்து நிறையா குழந்தைகள் பிறந்திருக்கா அப்படி அப்படின்னு பார்க்க போனால் இப்போ ஒருத்தரை வருவாங்க வந்து பகவான்கிட்ட சங்கல்பம் வச்சுட்டு போவாங்க கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் ராகவேந்திர சுவாமியோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன் குருவே சரணம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கே ஓம நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து ஹோம ஸ்டார்ட் பண்ணுவோம் ஹோம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முதல் நாள் ஆராதனையாக பூர்வாராதனைன்னு சொல்லுவாங்க ஹோம பண்ணிவிட்டு ராகவேந்திர சுவாமிக்கு வந்து குலதெய்வமானால் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி பேரில் வந்து அந்த அந்த அன்னிக்கு பகவானுக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டோம் அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணுவோம் ரெண்டாவது நாளும் மத்தியாராதனைன்னு சொல்லுவாங்க மத்தியாராதனே இதே மாதிரி தான் அலங்காரம் எல்லாம் இருக்கும் ஆனால் ஃபஸ்ட்டு நாளே நம்ம வந்து ஓமை பண்ணியிருப்போம் மூணாவது நாள் இதே மாதிரி ஆராதனை இருக்கும் அதே போல் பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுப்போம் ஆசிரமங்களுக்கு அன்னதானம் சப்ளை பண்ணுவோம் மற்றபடி இங்கே வரவங்க போகிறவங்க வரவங்க எல்லாருமே பக்தர்கள் வந்து கலந்துக்குவாங்க இந்த ராகவேந்திர சுவாமியோட ஆராதனை என்னான்னு கேட்டிங்கன்னா ராகவேந்திர சுவாமி பிருந்தாவன பிரவேஷம் பண்ணி முந்நூற்றி ஐம்பத்தி நாலாவது வருஷம் ஆயர் ஆயிடுச்சு இங்கே வந்து எல்லா பக்தர்களும் வந்து அந்த மந்திராலயத்தில் எப்படி பண்ணுறாங்களோ அதுபோல் பண்ணுவாங்க அதில் நானும் ஒரு ஆள் நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம் இன்றைக்கி வந்து உத் உத்திராராதனைன்னு சொல்லிவிட்டு மூணாவது நாள் இந்த நாள் அன்றைக்கி நம்ம வந்து அமோகமாக பண்ணியிருக்கோம் ராகவேந்திர சுவாமியோட ஆராதனை ఎలా భక్తులకు అన్నదానం కొడుకు గురుశ్వరణం